இந்த திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க மெரிட்ஸ் ஆஃப் the case உள்ள போகிறது இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தான் உங்ககிட்ட மெரிட்டாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஹிந்துக்கு அகேன்ஸ்டாக தான் நாங்கள் ஒரு முடிவு எடுப்போம். நாளைக்கு வந்து தர்காவே வந்து நாங்கள்லாம் ஒன்றா இருந்து ஒன்றாவே நாங்களே வந்து தீபத்தூண் ஏற்ற வரோம், எங்கள் நாங்கள் தலைவர்லாம் ஒன்றா வரோம் அப்படின்னு சொன்னால் கூட அப்போது ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு பிரித்து விடுவாங்க, நீங்கள் ரெண்டு ஒன்றா சேரக்கூடாதுன்னு.
ம்.
ஏன்னா அவங்க முடியோட என்ன எப்படி இருக்காங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டா எங்களுக்கு என்ன வேலை, எங்களை உங்களை பிரித்து பிரித்து வச்சாதான் எங்களுக்கு வேலைன்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு இஸ்லாமிய தலைவர் கூட அது தப்புன்னு சொன்னதில்லை. பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குற இஸ்லாமிய தலைவர் ஒருத்தர் கூட இந்த பதினஞ்சு மீட்டருக்கு வந்து உள்ளேயே நீங்கள் மேலே வச்சா கூட எங்களுக்கு ஆட்சேபனை, தமிழக அரசு பண்ணுறது கரெக்டு, எங்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு இது பண்ணுறீங்கன்னு ஒருத்தரும் சொல்லலை.
ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு ஜவஹர்லா மாதிரி ஆளும் கூட இது வரைக்கும் கருத்து சொன்ன மாதிரி தெரியல. அப்போ என்னன்னா அவங்கெல்லாம் கூட இதை பெருசாக எடுத்துக்கல. உங்களுக்கு தீபத்தூண் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் எரிய போகுது, இது எதுக்கு பெரு போட்டு குழப்பிக்கிட்டு எவ்வளோ இருக்குது. ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது நாங்கள் தர்காக்குள்ளே வருவோம், அந்த ஒரு நாள் மட்டும் தர்கா எங்களுக்கு சொந்தம், நாங்கள் உள்ளே தான் இது தீபத்தூணை கொண்டு வருவோம், வாசலில் தான் ஏற்றுவோம்னு சொல்லியிருந்தீங்கன்னா எல்லாருமே அது தப்புன்னுவாங்க, நாங்களும் அது தப்புன்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா.
அது டோட்டலாக இந்த பக்கம் இருக்கிற ஏரியாவில் எங்கேயோ ஒரு இடத்துல பதினஞ்சு மீட்டர் சொன்ன இடத்துல ஐம்பது மீட்டர் தாண்டி இருக்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல வந்து அக்ரிமெண்ட்லாம் ஒத்துக்கிட்ட தர்கா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து பீஸ் கமிட்டியில் ஒத்துக்கிட்ட தர்கா, இப்போ எதுக்கு பிரச்சனை பண்ண போகுது?
ம்.
இது முழுக்க முழுக்க அரசியலாகிறது திமுக. காரணம், மழையில் இருக்க அந்த நாலாயிரம் கோடி ஊழல் வந்து மழையில் சின்ன சின்ன குழந்தை கூட கேட்குது, என்னங்க நாலாயிரம் கோடி செலவு பண்ணிட்டேன் நீங்கள், அதில் ஒருத்தர் எண்பது சதவீதம்னாரு, ஒருத்தர் எண்பத்தஞ்சுனாரு, ஒருத்தர் தொண்ணூத்தஞ்சுனாரு, எல்லாம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிந்து விட்டது, இனிமேல் ஒரு சொட்டு நிற்காது, நீங்கள் இன்னும் இடுப்பளவு தண்ணி நிற்குதுன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க பாருங்க. அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை.
ம்.
டக்குன்னு திருப்பரங்குன்றம் தான் எங்களுக்கு ஒரே வழி அப்படின்னு ஒரு கலெக்டரையும் ஒரு கமிஷனரையும் கொண்டு வந்து நிற்க வச்சு பாவம் அவங்கள முடியாதுன்னு சொல்ல சொல்லி இவங்களுக்கு என்ன ஆச்சு, இப்போ கண்டெம்ட்ல அவங்க தான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆமா. ம்.
இப்போ அவங்க இது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்ன்றதுனால தான் அழகாக டைவர்ட் பண்ணி போயிட்டாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் ஹிந்துஸும் கிறிஸ்டியன்ஸும் முஸ்லீம்ஸும் மூணு பேரும் ஒன்றா நாங்கள் இருக்க போகிறோம், தயவுசெய்து உள்ளே வராதீங்கன்னு கேட்டால் கூட ஏன் நாங்கள் உள்ளே வருவோம், நீங்கள் எப்படி ஒன்றா இருக்கலாம் எங்களை மீறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சிறுபான்மை வாக்கு தான் எங்களுக்கு வேணுன்றதை பிரித்து வச்சாதான் வாக்கு வரும்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்துல திமுக அரசு மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவ போகுது.